இரா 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 இர இரா.
ஏண்டா சுடுதா?
ஔவையார் பரம்பரை சும்மா நான் மண்ணை ஊதுறேன்.
டேய் குடுறா பாவம்.
இரா குடுத்துறேன்டாச்சி, நானா திங்க போறேன். என்னப்பா காகிதம் போட வந்தியா?
ஆமா,
ஆமா, இந்த உருண்டை பூராத்தையும் நீயே தின்னுட போறியா?
நான் வீட்டுல ரெண்டு தின்னுட்டேனே,
இது மூணாவதா?
ஐயோ உடம்புக்கு ஆகாது.
ஆமாப்பா, ஊரெல்லாம் கால்றா. கீழே போட்டுருப்பா, கீழே போட்டுரு.
நீயே எடுத்துக்கணும்னு பாக்குறியா?
டேய் உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டாண்டா.
ஆமா,
நானே கொடுத்துடுறேன்.
டேய் கொண்டாடா, காக்கா கறி கடிச்சு தர்றேன்.
சரி, உனக்கு இருக்கிற பசியில நாய் கடி கடிப்பு.
கொண்டாட கடிச்சு தர்றேன்.
அட வேணாடா, சொன்ன கேடுறா.
டேய் கடிச்சு தர்றேன் கொண்டடா.
அட உண்ட போயிட போதுறாங்க.
டேய் கொண்டடா, டேய் கொண்டடா.
அட என்ன
விடுறா விடுறா விடுறா, கடிச்சு தர்றேன். Good, go.
என்ன சார் வேணும்?
உங்க இஷ்டம்.
எச்சிலா?
Food. Thank you. I.
Hi.
யாரையா நீங்க ஃபூல்?
ஹே, நம்ம நாச்சிமுத்துடா. ஆமா. ஹே, யார் வைஃபா?
ஆமா.
சரி
டேய், என்னடா கிளப்ல வந்து Kalatta பண்றீங்க?
அப்பா இல்லையா, ஒண்ணும் இல்லையா. ஐஸ்கிரீம் தின்னா.
ஐஸ்கிரீம்
ஆமா சார், இருபத்தஞ்சு ரூபாய் தின்னு இருக்கானுங்க.
என்னடா சொல்றீங்க இப்ப?
ஐயா, அவரா சும்மா கொடுத்தாருங்க, நாங்க ஒண்ணும் கேட்கலையே, பணம் தெரியாது எங்களுக்கு.
உங்க தாத்தாவா?
இல்ல, அவர் தான் கொடுத்தார்.
அவர் கொடுத்தாரா? கொடுத்தாரா உங்களுக்கு?
ஐயோ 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 ஐயோ.
கொடுங்கடா.
ஹோட்டல்ல வந்து Kalatta பண்ணிக்கிட்டு விடாத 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 விடாத.
ஏண்டா நம்ம முதலாளி பாக்குறதுக்கு ஆன மாதிரி இருக்காரு, எனக்கா பொண்டாட்டி பார்த்தோம்னா பூனை மாதிரி ஆயிடுறாரு.
சிச்சி, அப்படி சொல்லாதடா, பாவம் முதலாளி ரொம்ப நல்லவர்.
என்னடே காக்கா பிடிக்கிறியா? சி, அவர் ஒண்ணும் நமக்கு நல்லவர் இல்லடா, அவருக்கு தான் ஆகும் அப்படிங்கிறதுக்கு முன்னால கோபம் பொத்துக்கிட்டு வருது.
கோபம் உள்ள இடத்துலாண்டா குணம் இருக்கும். ஆண்டவனா பார்த்துதான் நம்மளை இங்க வேலைக்கு சேர்த்துக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா இந்த இடத்துல வேலைக்கு சேர்த்த அதே ஆண்டவன் நம்மள எல்லா பக்கத்துலயும் சேர்த்துட மாட்டாரா? இந்த வேலை நமக்கு நிலைக்கணும் இல்ல? என்னடா எத்தனை நாளா இந்த ஃபேனை கியா கியான்னு கட்டிட்டே இருக்குது. முதலாளி கவனிச்சு சொன்னார்ல, மேல போய் எழுத மாட்டேன். பாரா பாரு, சீக்கிரமா பாரு. இல்லைன்னா முதலாளி வரும்போது அப்படின்னு கட்டிட்டே வருவாரு. ஐயோ வந்துட்டானே.
நான் வேலி நான் வேலி ஏய் வேற போடுறா.
நான் என்ன பண்ணுவேன்? அவன் தான்
இருக்குது. டேய் ஏண்டா வேற போடுறா. டேய் வேர்க்குது.
எப்படி காத்து வரும்? அதான் அந்த பையன் கையால புடிச்சு நிறுத்துறானே.
ஏய் ஏய் ஏண்டா ஏய்
சார், ஏழு மாசம் சுத்துது ஆளை காணோம்.
ஏய் ஏய்
சார், இதுக்கு தான் நான் சொன்னேன் உங்க வீட்டுல ஃபேனே வேணாம்னு.
மரியாதையை சொல்றேன். உங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த வீட்டுல வேலைக்கு வச்சது என்னுடைய மனத்தனம்டா, முட்டாள்தனம். போங்கடா வெளியே, இனிமே இந்த வீட்டுல உங்களுக்கு வேலையே கிடையாது. போங்க போங்கடா.
யார் நீங்க?
நாங்க ரெண்டு பேர்.
ரெண்டு பேரா?
நானும்.
நான்சென்ஸ்.
Good morning sir.
Good morning sir.
வாங்கப்பா, என்ன விசேஷம்?
உங்களை பார்க்க தான் சார் வந்தோம்.
ஏன் இன்னைக்கு உங்களுக்கு லீவா? என்னது?
Dismiss.
ஓஹோ, வெரி குட். என்னது?
டிஸ்மிஸ்.
ஏப்பா நீங்கெல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்களாச்சே,
ஆமா சார்.
ஆனா எங்களுக்கு அவரை பிடிக்கல சார்.
அதனால
அதனாலதான் சார் அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டு நாங்க வெளியே வர வேண்டியதா போச்சு.
ஆனா ஒண்ணு சார், எங்களுக்கு எந்த முதலாளி வேலை கொடுத்தாலும்.
அவர் மேல மேல போயிட்டே இருப்பார் சார்.
ஆமா சார்,
உங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
எங்களுக்கு எல்லா வேலையுமே தெரியும் சார்.
ஆனா ஒரே ஒரு தடவை சொல்லி கொடுக்கணும் சார்.
சரிப்பா, உங்களுக்கு இந்த ஆபீஸ்ல வேலை போட்டு தரேன்,
கூப்பிட்டீங்களா சார்?
ரெண்டு சாயா வாங்கிக்கோ
சார் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு சார்.
கவலைப்படாதீங்கப்பா. இன்னிலிருந்து இந்த ஆபீஸ்ல நீங்க பாய்ஸ்.
ஏய் வாடா, இப்பவே பழைய முதலாளிட்ட போவோம்.
எதுக்கப்பா?
உங்களுக்கு எந்த மடையண்டா வேலை கொடுப்போம் அப்படின்னார் சார். எங்களுக்கு இவருதான் வேலை கொடுத்தார் அப்படின்னு உங்களை காமிக்கலாம் சார். கொஞ்சம் வரீங்களா சார்?
முதல்ல இந்த பேச்சை நிறுத்துங்க. ஏன்னா எனக்கு அதிகம் பேசுறவங்களை பார்த்தா பிடிக்காது.
எங்களுக்கு பிரச்சாரமே பிடிக்காது சார்.
நீங்க தான் சார் எங்களுக்கு கண் கண்ட தெய்வம்.
நீங்க போய்
அந்த நீல பேண்ட் போட்டுக்கார அந்த ஐயாவை கூப்பிடவா?
வீட்டுக்கு போங்க.
சார் இனிமே சார், இனிமே சார் கொடுத்த வேலையை புடிங்க.
இந்தாப்பா, இன்னைக்கு வீட்டுக்கு போய் நாளைக்கு காலையில டியூட்டிக்கு வந்துருங்க.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks
sir. நான்
நான் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
ஹலோ, ஏன் போன்ல கத்துற? போன் பேசுறாரு. என்னது அவர் இல்ல வெளியே போயிருக்காரு. போன ஐயா. என்னது வைக்க மாட்டியா? அழைச்சி வைடா.
ஹலோ, யாருமா? யாருங்க? எங்க? எது பீச்சுக்கா? ஐயோ, இது எக்ஸ்போர்ட்டிங் ஆபீஸுங்க. அதெல்லாம் முடியாதுங்க. இது எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்க? சிச்சி, அது எங்க ஃபோன் நம்பர் இல்லைங்க, அது எங்க டோர் நம்பர். வச்சிருமா கீழே. Wrong number.
Wrong number.
Hello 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 hello.
ஆபீஸ்ல யாருமே இல்லையா?
Oh, tiffin time.
Tiffin சாப்பிடுற நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க வெளியே.
என்னடா அது, ஒரு பொண்ணு பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்து படபடன்னு பேசிட்டு இருக்குது, பாத்துட்டு சும்மா நிக்கிறேன். என்னன்னு கேளண்டா.
வெளியில நோ வேகன்சி போர்டு போட்டிருக்கிறோம், பத்தாத்துக்கு பலசாலியான ஒருத்தர் நிப்பாட்டு இருக்கிறோம். எப்படி உள்ள வந்த?
செவரே பூச்சியா? இந்த வாரமா இங்க மேனேஜர், கிளார்க், டைபிஸ்ட், ஸ்டெனோ, கூர்க்கா, பத்தாவது பசங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கோம். இங்க போஸ்டே காலி இல்ல, வெளிய ஒரு லைட் போஸ்ட் இருக்கு, வேணா அங்க போய் பாருங்க.
தினம் காலையில இப்படி தொண்ணூறு பேர் வர்றீங்களே,
ஏமா காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நல்ல சௌஜன்யமா குடுத்தனம் நடத்துறதானே
இவ்வளவு ஹாப்பியா?
யோ யோ, நான் யார் தெரியுமா?
என்னம்மா விளையாடுறீங்கன்னா பெரிய சினிமா ஸ்டாரா? தெரியாதா ஒரு பொண்ணு?
உங்க முதலாளியோட பொண்ணு கலா.
After all Ponnambalam daughter.
என்ன சொன்னேன்?
Oh sir, please sit down, sit down, sit down madam, please sit down. Coffee, oval, Milo,
Tea, Milo, cocoa.
எதுவும் வேண்டாம், நீங்க வெளியில போங்க.
மன்னிச்சுங்க சார், மன்னிச்சுங்க சார். முதலாளி பொண்ணுங்கிறதுனால தான் அவங்களை ரூமுக்குள்ள விட்டேன் சார். சத்தியமா செய்ய மாட்டேன் சார். சார், அவனை தானே sir.
You get out! என்ன இன்னும் காணமே, என்ன பண்றானுங்க இவனுங்க?
யோ, என்னையா பொட்டிய கையில வச்சுக்கிட்டு திருட்டு முழி முடிச்சுக்கிட்டு இருக்கு? பெட்டியில என்ன இருக்கு?
ஒண்ணுமில்ல சார், கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கு, அவ்வளவுதான். ஏ கமலா,
கண்ணு தெரியல.
முதல்ல இந்த பெட்டி வச்சுக்க.
நூறு ரூபா ஓட்டுறா. டேய், பொட்டி நிறையா பணம்டா.
என்ன பண்றது?
வாடா, என் பேர்ல பேங்க்ல கட்டுவோம்.
என் பேர்ல கட்டலாம்டா.
சிச்சி, என் பேர்ல கட்டலாம்டா.
உன் பேர்ல எடுக்க மாட்டான்.
சரிடா, ரெண்டு பேர் பேர்லயும் கட்டலாம்டா. நான் தான் கிழிப்பேன் செக்கு.
நான் தான் போடுவேன் கையெழுத்து.
நான் தான் வாங்குவேன் பணத்தை.
நான் தான் செலவழிப்பேன்.
சிச்சி, ரெண்டு பேரும் செலவழிக்கலாம்டா. வாடா, பேங்க்ல போய் கட்டுவோம்.
ஏன்டா அந்த பக்கம் போற? கொடுத்துட்டு போனவனே இந்த பக்கம் போறான், பின்னாலே போனா புடிக்க மாட்டான். இந்த பக்கம் போலாம். பணக்கார மாதிரி நடக்காது, ஏழை மாதிரியே நட, வெளியே திடீர்னு போகுது.
குட்.
பங்கஜா, இன்னைக்கு சாயந்தரம் டிஃபன் இட்லி தானே?
என்னடா ஓடுறது?
டேய், கையில துப்பாக்கி இருந்தா ஓட மாட்டாரா?
என் கையில எங்கடா துப்பாக்கி? துப்பாக்கி கையில நான் இருக்கிறேன். விரல்ல மாட்டிட்டு எடுக்க முடியாம தவிக்கிறேன் நானு. இல்ல இல்ல நான் என்னடா நான் விரல் மடக்கியே வச்சிருக்கேன்டா, நிமித்தவே இல்லாதான் எடுக்க முடியல உன்னால.
போட, இப்படியா பேங்க்ல துப்பாக்கியை காமிச்சு Kalatta பண்றது?
சும்மாரா, எனக்கு எங்கடா சுட தெரியும்? நிஜமாவே சுட்டாலும் படாதுடா, குறியே இல்லை எனக்கு. அவங்களா பார்த்து பயந்து ஓடனா நான் என்னடா பண்ணுவேன்?
இந்த பணத்தை இப்ப என்னடா செய்யறது?
என்ன செய்யறது?
உரா பட்டியங்க.
வாங்க சார். என்ன சார் இது இவ்வளவு பணம் வச்சிருக்கிறீங்க? பணம் இருந்தா மாத்திரம் பத்தாது சார், கட்டி காக்க தெரியணும். ரோட்ல இருக்கிறவங்க நான் கொடுத்துட்டு போறது. ஐயோ ஐயோ, நல்ல மனுஷன்.
இதாங்க சார்.
போயிட்டானா?
அதே போய்கிட்டே இருக்கான்.
என்றானா?
இன்னும் பொட்டியை திறக்கலடா.
என் கையில இப்ப நூறு ரூபாய் இருக்கு, முதல்ல எடுக்கல, நூறு ரூபாய் என் கையில இருக்கு.
செலவழிக்கலாம்.
செலவு பண்ணக்கூடாது. இதே பிரேம் போட்டு வச்சுக்கோங்க. பாத்தியா, இது என்ன பண்ண போறோம் தெரியுமா? இதை இதுல கொண்டு போ.
இனிமையாவது கெட்டியா போயிடா.
டேய், ஏன் நோட்டு வந்து இது வந்து கீழே இல்ல மேல எங்களுக்கு வேணாம். நடக்கிறதுக்கு டேய், நமக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே இல்ல போறா.
நடடாண்ணா.
Good morning sir.
Good morning. யார் நீங்க? யார் நீங்க?
நண்பர்கள் இல்லையாடா?
நான் எப்படா இல்லன்னு? எதாப்புல கோயிலா?
என்னது
பிள்ளையார் கோயிலா? ஆமா. தூரத்துக்கு உடைச்சா நிக்க மாட்டான், வந்துருவான்.
என்ன சொல்ற?
அவன் குடும்பமே பொறுக்கிங்க, தேங்காய் பொறுக்கி.
ஏண்டா உன்ன? உன் பேர் என்ன?
கே ராமு. தப்பா சொல்றான், சி கே ராமு.
ஏண்டா முதல்லயே சி கே ராமுன்னு உன் பேரை சொல்ல?
சீனா ஜெயூர், அது வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்ப ஊரே இல்ல சார், அதனால தான் சொல்லல.
நீங்க யாரு?
நாங்கள் அனாதைகள்.
உங்க அப்பா அம்மா?
அவர்களும் அனாதைகள்.
பாவமா? நீங்க எங்க வேலை செய்யறீங்க?
நாங்க வந்து இந்த இவர் இல்ல சார். பிரச்சாரம் வேண்டாம். எங்களுக்கு யார் சார் வேலை தர்றாங்க?
உண்மையை சொல்லு, இல்ல உள்ள தள்ளிடுவேன். நோட்டு எங்க கிடைச்சு?
ரோட்ல கிடைச்சு. ஏய், நோட்டு தானே?
பைத்தியங்க.
இதுக்கு வைத்தியமே இல்லைன்னு சொல்லலடா.
போலாம். Six not five. ஏன் வந்த?
தங்கா பாத்தியா சமுத்திரத்தை?
நல்லாதான் இருக்குது.
மதுராந்தகம் நல்லாதான் இருக்குதா?
சரி, இன்னும் அங்கேயே பாத்துட்டு இருக்க.
உன்னதான் பாத்துக்கிட்டு இருக்க.
சாயங்காலம் சினிமாவுக்கு போவோம். தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் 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 தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சுண்டல். அட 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 சுண்டலா இது?
அருமையான சுண்டல்
சுண்டல் சுண்டல் சுண்டல் சுண்டல்
சுண்டல் சுண்டல் கிண்டல் பண்றீங்களே. அப்ப போற கூட்டம் அங்க இருக்கு, அங்க கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுங்கடா.
சுண்டல் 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 பட்டாணி சுண்டல் உயிரை வாங்குறீங்க சாயங்காலத்துல.
சுண்டல் பட்டாணி சுண்டல்.
போடா போய் தொலைஞ்சானுங்கடி. பத்தாடி என்ன திருவண்ணாமலை எப்படி?
பட்டாணி சுண்டு.
இன்னுமா நீங்க போகல? ஏண்டா இந்த கூட என்ன ஆகல?
கூட என்ன கரண்டி அரைனா.
நான் கரண்டி கேட்கலடா, இந்த ரெண்டு கூட என்ன ஆகல?
ரெண்டு பட்டாணி சேர்த்து மொத்தம் அஞ்சு ரூபாய்ங்க.
அஞ்சு ரூபாயா?
ஆஹா, நல்லா இருக்கணும் மகாராஜா. கொண்டா கொண்டா, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
நாளைக்கு இங்க தானே வருவீங்க? இல்ல, நாளைக்கு வருவோம்.
சந்தோஷம்.
தேங்காய் மாங்காய் அதான் விட்டுட்டீங்களா, போங்கடா.
நீ ஏன்டா வர்ற?
அடப்பாவி, அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இந்த சுண்டல் வாங்கினியா? உன் பாட்டை விட்டு பணமா?
அது பொடி பைத்தியக்காரி. இந்த கூட நம்ம வாங்கலைன்னா லேசுல நவருவாங்க அந்த பசங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த சுண்டலை எல்லாம் வித்துட்டு பத்து ரூபாயோட தான் நீ வீட்டுக்கு வரணும். ஆமா.
சீரியஸா சுண்டல் சுண்டல்.
டேய், இந்த அஞ்சு ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம்டா.
ஏன்டா அறிவு இருக்குதாடா கல்யாணம் பண்ணி? சுண்டல் சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். உனக்கு வேற வேலை இல்லையா? அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து வீட்டுல பேச விட மாட்டேங்கிறீங்க. போய் அங்க எங்க போய் சுண்டல் சுண்டல்.